தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் இறுதி புரட்சி. உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படவில்லை. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18வது வசனம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அது இருந்த பல நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய கட்டிடக்கலையாக இருக்கட்டும், அதனுடைய சிற்பங்களாக இருக்கட்டும், மற்ற எல்லா காரியங்களும் சிறந்திருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் 1889ஆம் ஆண்டு செக் குடியரசில் இந்த கம்யூனிசம் என்ன பண்ணிருச்சு, வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அதற்கப்புறம் அதனுடைய சின்னங்களெல்லாம் எடுத்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அருங்காட்சியகத்தில் வச்சுட்டாங்க, அதாவது மியூசியத்தில் வச்சுட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் பெரும்பாலும் பார்க்கிற நிறைய பழங்காலத்து பொருட்கள் எல்லாம் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பழைய சின்னங்கள், பழைய பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, மியூசியத்தில் பத்திரமாக எடுத்து வச்சுருப்பாங்க. அதையும் இங்கேயும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறாங்க, வேதாகமத்தோடு சற்று தேவனோடு ஒப்பிட்டு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தான் இங்கே கிறிஸ்துவின் மரணத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா அரசியல் மாற்றத்தை விடவும் மிகவும் முக்கியமானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்றத இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரம் கிடையாது, கூடவே அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்த நம்மளை மீட்டெடுத்திருக்கிறாங்க. அதனால் நம்ம அவருக்கு என்ன பண்ண முடியும், எளிமையாக சேவை செய்ய முடியும். இதைத்தான் பவுல் ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மீட்கப்பட்டீங்க, அதாவது கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அது மாத்திரம் கிடையாது, நம்ம அவருக்கு சேவை செய்யணும். ஏன்னா அது இந்த கிரயத்திற்கு கொல்லப்பட்ட இந்த உடல் அது தேவனுக்குரியது அப்படின்றத சொல்லுவாங்க. நம்ம தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இது எல்லாத்தையும் விலை கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, தேவன் வாங்கியிருக்கிறாங்க. சாத்தான்கிட்ட விற்கப்பட்டிருந்த நம்ம பாவம் செய்து ஆதாம் ஏவாள் விற்று போட்ட நம்மளை தேவன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவருடைய ரத்தத்தினால அவருடைய மரணத்தினால மீட்டெடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் பவுல் என்ன பண்ணுறாங்க, சுட்டி காண்பிக்கக்கூடிய பார்க்குறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், தேவனுக்கு ஏதாவது ஒரு சேவையை செய்ய முடியும். முக்கியமாக குறிப்பாக ஊழியங்களை நாம் அவருக்காக செய்ய வேண்டும் என்பதை தான் இங்கே நம்ம சேவை அப்படின்றத பார்க்கிறோம். அதே போல் அவருக்கு சேவை செய்கிறது என்பது ஒரு சுமையானது அல்ல, அதை ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாக நாம் செய்ய முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்ற ரட்சிப்பில் கலிகூர்ந்து பாடுவோம். இங்கே ஒரு வசனம் கொடுத்துருக்குறாங்க, அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன்.
தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியமும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம். இந்த பாடல் இயேசுவுக்காக பாடப்பட்ட ஒரு துதியாகும். இது வெளிப்படுத்தல 5ஆம் அதிகாரம் 9லிருந்து 10ஆம் வசனத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இதை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு முன்பதாக நம்மை நிற்க வைத்ததும் அவர்தான் என்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லா விதமான நம்முடைய பாவத்தின் பிடியிலிருந்து நம்மை மீட்டெடுத்த இயேசு கிறிஸ்துவை நம்ம என்ன பண்ண போகிறோம், துதித்து பாட போகிறோம். இந்த துதி பாடல்கள் எல்லாம் அவருக்கே பொருந்தும் என்பதை இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய வேலை, அதாவது சேவையை செய்யும்போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை காணலாம். இந்த பூமியை ஆட்சி செய்யக்கூடிய உரிமையும் கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், இதை நம்ம புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் சின்னம் நமக்கு இயேசு கிறிஸ்து, அவர்தான் நமக்கான அடையாளம் என்பதை புரிந்து கொண்டு அவர் நமக்காக எத்தனையோ தியாகங்களை செய்திருக்கிறார். அது முக்கியமான ஒன்று, நமக்காக மரித்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். நம்ம கிரியத்திற்கு கொல்லப்பட்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு சாத்தானுக்கு அடிமையாக அல்ல, பரலோகத்தினுடைய சேவையை செய்யக்கூடிய உன்னதருடைய ஊரறிய உறக்க சத்தமாய் சுவிசேஷத்தை சொல்லக்கூடியவர்களாக நாம் விளங்குவோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.